அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நூடுல்ஸு செய்ய தெரியும் எல்லாருக்கும். இருந்தாலும் நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்ட்டு சொல்கிறேன். அதுக்கு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நறுக்குன்னு 2 பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு 2 தக்காளியும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சிருக்கணும். அப்போ தான் நூடுல்ஸு நல்லா பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா சேர்த்து முட்டையை சேர்த்து ஊற்றி நல்லா முட்டை மாஸ்க்கு கிண்டுற மாதிரி கிண்டிக்கிட்டேன். இந்த சைடு கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நூடுல்ஸை நல்லா வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வேக வச்சிட வேண்டாம், களி களியாக ஆகிடும். லைட்டாக வேக வச்சா போதும். அப்புறம் நூடுல்ஸ் மசாலா சேர்த்து தான் வந்து கேட்குறாங்க பசங்க. நான் எப்போதுமே இந்த மசாலா சேர்க்க மாட்டேன். மிளகுத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் அதுதான் போடுவேன். என்னமோ தெரில, இன்றைக்கி கேட்குறாங்க, சரி இன்றைக்கி ஒரு நாள் செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு நூடுல்ஸ் மசாலாவையும் அதோட சேர்த்துட்டு நல்லா அதோட வதக்கிட்டேன். அப்புறம் என்ன, அவ்வளோதான். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வேக வச்சுருக்க எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸை அதில் அப்ளை பண்ணிக்கிடுவோம். நூடுல்ஸ் கொட்டுறதுக்கு கொட்டவே மாட்டேங்குது. இருந்தாலும் நம்ம விடுவோமா, எடுத்து போட்டுருவோம். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா நூடுல்ஸ்லாம் அதிகமாக செய்கிறது கிடையாது. என்னைக்காச்சும் மந்த்லி ஒன் டைம் அப்படி தான் செய்கிறது. ஏன்னா அது ரொம்ப உடம்புக்கு கெடுதி தான் நூடுல்ஸு. எப்போதுமே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சூப் செய்கிறாங்க. அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி செய்யுங்க. முட்டையில் உள்ள சத்து.